அனைவருக்கும் வணக்கம். இது டிஎன்டி. இன்றைக்கி நம்ம என்ன சமையல் பார்க்க போகிறோம்னா, மண் சட்டியில் செஞ்ச மீன் குழம்பு. அதுவும் நான் நாலு வகையான மீனை வச்சு நான் இன்றைக்கி மாங்காய்லாம் போட்டு செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த மீன் குழம்புக்கு தேவையான தக்காளி எடுத்துக்கிறேன். இதெல்லாம் மிக்சியில் போட்டு கூட கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்க போகிறேன். இப்போ பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயத்தை நறுக்கி இந்த கொத்தமல்லி தக்காளியோடையே சேர்த்து கருவேப்பிலையோடு சேர்த்து இதையும் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ இதை மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மீன் குழம்புக்கு தேவையான நல்லெண்ணெயை இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ தான் முத முதல்ல இந்த மண் சட்டி வாங்கியிருக்கேன். இது வரையும் சமைச்சதில்லை. இன்றைக்கி தான் அதுவும் மீன் குழம்பு ஃபஸ்ட் டைம் வைக்க போகிறேன். அதுக்காகவே வாங்கின சட்டி இது. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். அதுவும் இன்றைக்கி மாங்காய் போட்டு வைக்க போகிறோம் மீன் குழம்பு. வாங்க அடுத்து என்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். இப்போ மொதல் கடுகு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். வெந்தயமும் கடுகும் நல்லா இப்போ தான் பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எப்பவுமே கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வெங்காயத்தை வந்து சேர்க்கணும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். நான் இந்த குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்க விடுவோம். பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இந்த நேரத்தில் நான் கொஞ்சமாக ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்க்குறேன். அதுக்குள்ளே நம்ம புளி கரைச்சி எடுத்துருவோம். அந்த மீன் குழம்புக்கு தேவையான புளியை வந்து இதில் ஊற வச்சுருக்கேன். இப்போ கரைச்சி இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்ற போகிறேன். நல்லா ஒரு ரெண்டு தடவை கரைச்சிட்டு வடிகட்டிக்குங்க. ஏன்னா அடியில் திப்பிலாம் இருக்கும் இல்லையா, அதனால் வடிகட்டிக்கணும். புளியை வந்து ரெண்டு முறை வந்து வடிகட்டி எடுத்திருக்கேன். ஏன்னா அந்த கீழே சக்கையாக இருக்கும் இல்லையா, அதனால் ரெண்டு முறை வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு, மிளகாப்பொடி பார்த்திங்கன்னா வீட்டு குழம்பு மிளகாப்பொடி அது ஒரு மூணு நாலு ஸ்பூன் சேர்க்குறேன், டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. ஏன்னா புளிப்பும் காரமும் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும். வெறும் மிளகாப்பொடி ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையுமே கரைச்சிருவோம். நான் மஞ்சப்பொடி எல்லாம் சேர்த்து போட்டிருக்கிறதுனால மஞ்சப்பொடி நமக்கு தேவையில்லை. ஏன்னா குழம்பு மிளகாத்தூள்லேயே சேர்த்து அரைச்சிருவேன். தக்காளி வெங்காயம் அரைச்சி வச்சோம் இல்லையா, கொத்தமல்லி கருவேப்பிலையோட அந்த அரைச்ச விழுதை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளியை கூட சேர்த்துட்டு வெங்காயம் ஒன்று தான் சேர்த்துருக்கேன் அதில். ஏன்னா நம்ம வதக்க வர செய்கிறோம் இல்லையா, அதனால் ஒரு வெங்காயம் தான் சேர்த்தேன். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்பு. ஏன்னா இந்த வாட்டி மண் சட்டியில் மீன் குழம்பு செய்கிறதுனால எப்படி இருக்குதுன்னு ஆவலாக இருக்குது. ஆக்சுவலாக எங்கள் ரிலேஷனில் எங்கள் அத்தைலாம் செய்வாங்க. நான் இதுவரை யூஸ் பண்ணது கிடையாது, இதான் ஃபஸ்ட் டைமு. பாறை எல்லாம் கலந்தா மாதிரி, ஊடா எல்லாம் கலந்தா மாதிரி மீன் வாங்கியிருக்கு. இப்போ இந்த மீனில் தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். எல்லாம் கழுவி க்ளீன் பண்ணியாச்சு. இப்போது குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னா மீன் போட வேண்டியதான். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சோம் இல்லையா, இந்த புளி கரைச்சலை இதை சேர்த்துப்போம். நான் இப்போது ஒரு அரை சட்டிக்கு கூட வச்சுருக்கேன். ஏன்னா இப்போ மீன் போட்டோம்னா அதுவும் கொஞ்சம் மேலே இருக்கும் இல்லையா, அதனால் அதுக்கேற்ற மாதிரி குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அப்போ நம்ம மீன் சேர்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு பாதி குழம்பு நல்லா வத்துற நேரம் நம்ம மாங்காய் சேர்க்கணும். அது வரையும் வெயிட் பண்ணலாம். குழம்பு நல்லா அரை வாதி கொதிச்சிட்ருக்கு, நல்லா அரை வேக்காடில் இருக்குது. இப்போ நான் மாங்காய் ஒரு நாலு மாங்காய் பார்த்திங்கன்னா கிளிமுக்கு மாங்காய் தான் எடுத்திருக்கேன். நல்லா குழம்புல போட்டு நல்லா இதுவும் வேகட்டும். இது வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம மீன் போட போகிறோம். இப்போ மீன் குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருக்கு பார்த்திங்களா. இந்த நேரம் நம்ம மீனை சேர்க்கலாம். பார்த்திங்களா, குழம்பு நல்லா மீனில் ஒட்டி இருக்குது பார்த்திங்களா. இதான் பக்குவம். நம்ம இப்போ சேர்த்துருவோம். நல்லா மண்டையெல்லாம் இதில் சேர்த்துப்போம்.
மெதுவாக மீன் போட்டிருக்கோம் இல்லையா, ரொம்ப கிண்டாமல் பொறுமையாக நாசுக்காக அதை கிண்டி எடுக்கணும். நல்லா குழம்புல முங்குற மாதிரி இருக்கணும். எல்லா மீனும் போட்டாச்சு. தேவையான மீன், குழம்புக்கு தேவையான மீன் போட்டாச்சு. அவ்வளோதான். இது ஒரு கொதி, ஒரு கொதி தான் கொதிக்கணும். கொதிச்சோடனே இறக்கிட வேண்டியதான். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீனும் நல்லா வெந்துருச்சு. மாங்காய்லாம் போட்டு மீன்லாம் நல்லா வந்துருச்சு. இறக்க வேண்டியதாக நிறுத்திடுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான். மண் சட்டியில் வச்ச மீன் குழம்பு இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டோம். இன்றைக்கி மதிய லஞ்ச் எங்களுக்கு இதுதான். கூட வறுத்த மீன் எல்லாம் செஞ்சு வச்சுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கான் பட்டனை தட்டி விட்டுருங்க. Bye friends.